பெண்களை பொறுத்த வரைக்கும் சமையலாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், பிடிச்ச மாதிரி யாருக்குமே அமையறதில்ல. ஏன் அப்படின்னா, இன்றைக்கி செய்கிற சமையல் நமக்கு பிடிக்குதான்றதை தாண்டி நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு பிடிக்குதான்றதை தானே பார்க்குறோம். என்றைக்கு நமக்கு மனசு நிறைஞ்சி அது கஞ்சாக இருந்தாலும் சாப்பிடும்போது நிம்மதியை தரும் சொல்லுங்கள். அந்த மாதிரி லைஃப் வந்து யாருக்கு கிடைக்கும்? நூற்றில் பத்து பேருக்கு தான் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைச்சிடாதுல்ல. ஏன் கடவுள் வந்து பெண்களுக்கு மட்டும் சகிப்புத்தன்மையை கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து வாழ்க்கையே வந்து வாழ்க்கை வாழறதுக்கு தான். ஆனால் வந்து இப்போ இருக்கிற முக்கால்வாசி பெண்களுக்கு வந்து சகிச்சுன்னு போகிறது மட்டும்தான் வாழ்க்கைன்ற மாதிரி இருக்குது. சகிப்புத்தன்மை இருந்தால் தான் நர்சிங்கில் சேரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா வகையானவரையும் அந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது எல்லாத்துக்கும் சகிப்புத்தன்மைன்றது ஒன்று வேணும். அது சொல்லி சொல்லி சகிப்புத்தன்மை வேணும் வேணும்னு சொல்லி சொல்லியே வாழ்க்கையும் சகிச்சின்னு வாழுங்கன்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க இப்போது. அந்த மாதிரி கட்டத்தில் தான் எல்லோரும் இருக்கும். சிந்திச்சு செயல்படுங்க.